இன்னைக்கு siragadika aasai serial என்ன நடந்துச்சுன்றதை ஷார்ட்டா பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அதாவது மாடியில நின்று அவங்களோட பிளாஷ்பேக் எல்லாத்தையும் ரோகிணி வந்து சொல்லிட்டே இருக்காங்க. மீனா வந்து அதை பார்த்து ஒரு மாதிரி ரொம்ப ஃபீல் ஆகுறாங்க. எங்க அம்மா தான் இப்படி பண்ணிட்டாங்க, அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து என்னைய இந்த மாதிரி ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, குடிகாரன் ஆக்சிடென்ட் ஆகி செத்துட்டான் அப்படி இப்படின்னு சொன்னோடனே பயங்கரமா மீனாக்கு வந்து ஒரு மாதிரி எமோஷ்னல் ஆயிடுறாங்க. சரி ஓகே, இது இருந்தாலும் நீ வந்து உனக்காக நீ மறைக்கிற, அது உனக்கு நல்லதுதான், நான் எதனால மறைக்கணும், அதுல என்ன எனக்கு இருக்கு, நான் என் மனசாட்சியை வந்து துரோகம் செய்ய முடியாது அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கரமா டயலாக்ஸ் பேசிட்டு கீழே வந்துடுறாங்க. கீழே வந்ததுக்கு அப்புறம் மனோஜ் வந்து பயங்கரமா கிளம்பிட்டு இருக்காரு. கோட்டு சூட்டெல்லாம் போட்டு ஷோரூம் கிளம்பிட்டு இருக்காரு. வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் அப்படியே ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு இருக்கோட்டே மனோஜ் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி நான் வந்து நிறைய பேத்துக்கு வேலை கொடுக்க போறேன், தனியாக ஒரு பிரான்ச் மாதிரி ஆரம்பிச்சு அதுக்கு ஒரு ஹெட் ஆஃபீஸ் மாதிரி போட்டு உட்கார போறேன், அதனால நிறைய பேத்துக்கு வேலை கிடைக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கரமா அவர் அப்படியே டெவலப் பண்ணி பேசுவார். அந்த மாதிரி பேசிட்டு இருக்காரு. ரோஹிணியும் அப்படியே ஹாப்பியா சொல்லிட்டு இருக்காங்க, என் மருமக ரோஹிணினாலதான் இப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவும் ரொம்ப சூப்பரா பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கப்ப நடுவுல நம்ம முத்து புகுந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏண்டா இது ஹோட்டல்ல சர்வர் வேலை பாக்குறவங்க கூட ஃபர்ஸ்ட் 5 ஸ்டார் ஹோட்டல்ல இப்படிதான் கோட் ஷூட் போட்டு நிப்பாங்க, நீ அந்த வேலை தான் பார்க்க போறியா, இல்ல சர்க்கஸ்ல நிக்கிறவங்க கூட கோட் ஷூட் போட்டு நிப்பாங்க, நீ அந்த வேலை எதுவும் பார்க்க போறியா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணி சிரிப்பாங்க. உடனே ரோகிணி அவங்க அவர் போடுறாரு, அது அவர் இஷ்டம், உங்களுக்கு என்ன, நீங்க பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி வந்து சத்தம் போடுறாங்க. உடனே மீனா வந்து அவர் பேசதான் செய்வாரு அப்படின்னு சொல்லி சொன்னோடனே டக்குன்னு ரோஹிணி வந்து கப்பு சிப்புன்னு ஆயிடுறாங்க. ஒரு மாதிரி மீனோக்கு சப்போர்ட்டிவாவே பேசிட்டு இருக்காங்க. மனோஜ் வந்து பூ விற்கிறவங்களே இப்பெல்லாம் ஸ்கூட்டி ஓட்டிட்டு திரிறாங்க, அதுவும் எலக்ட்ரிக் ஸ்கூட்டி ஓட்டிட்டு திரிறாங்க, நான் வந்து பிரான்ச் ஆரம்பிச்சா என்னப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே மனோஜ் வந்து மீனா ஒன்னதான் சொல்றாரு அப்படின்னு சொன்னோடனே, விடு அவங்க மீனாவும் ஒரு வகையில முன்னேற தானே செய்யறாங்க அப்படின்னு சொல்லி ரோஹிணி ஒரு மாதிரி சப்போர்ட்டிவா பேசுறாங்க. உடனே நம்ம ஸ்ருதியில அவங்க வந்து என்ன ரோஹிணி மீனாக்கு சப்போர்ட்லாம் பண்ணி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதே மாதிரி வீட்டுக்குள்ள ஒரு கான்வர்சேஷன் நடந்துட்டே இருக்கு. ஆனா மீனா வந்து ஒரு மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி இருக்காங்க. ஆனா இதை வந்து நம்ம முத்து வந்து நோட்டீஸ் பண்ணிட்டே இருக்காங்க, ஏன் மீனா இப்படி இருக்காங்க, ஏன் மீனா இப்படி இருக்காங்கன்ட்டு. சரின்னு சொல்லிட்டு ராத்திரி ஆயிடுது. மீனா வந்து தூங்காம அந்த நம்ம ரோகிணி சொன்னதவே நினைச்சு நினைச்சு மாடியில சொன்னதே நினைச்சு நினைச்சு உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. அழுதுட்டு தூங்காம நடந்துட்டே இருக்காங்க. உடனே முத்து எந்திரிச்சு உனக்கு என்ன ஆச்சு, உனக்கு நான் பாலாத்தி தரவா பாட்டு பாடவான்னு மீனா கோவமா நீங்க போய் படுங்க எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இதாயிடுறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா அப்படியே கம்ப்ளீட்டா வந்து முடிச்சு தள்ளிடுறாங்க இன்னைக்கு தொடர. அதுக்கப்புறம் என்ன நடக்குது ப்ரொமோலன்னு பாத்தீங்கன்னா, நம்ம முத்து வந்து அவர் ஃப்ரெண்டு இருக்காருல்ல கார் டிரைவர் செல்வம், அவர்கிட்ட போய் சொல்லி புலம்பிட்டு இருக்காரு, மீனா ஏன் இப்படி இருக்கான்னு தெரியலன்னு சொல்லி புலம்பிட்டு இருக்காரு. செல்வம் வந்து ஒரு க்ளூ கொடுக்குறாரு, மீனா வந்து ஊருக்கு போயிட்டு வந்ததுல இருந்து அப்படி இருக்காங்க, ஃபர்ஸ்ட் ஊர்ல என்ன நடந்துச்சுன்றதை செக் பண்ணுன்னு சொன்னோடனே வீட்டுக்கு உடனே முத்து வந்து அப்பா மீனா ஏன் இப்படி இருக்கான்னு கண்டுபிடிச்சிட்டு ஊர்ல தான் என்னமோ நடந்திருக்குன்னு சொல்லி சொல்றாரு. அதோட இன்னைக்கான ப்ரோமோ ஓவர்.